பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உண்டாயிருப்பதாக ஆமேன் ஆண்டவரும் ரட்சகரும் இயேசு நாமத்தினாலே இந்த ஆறாம் மாதத்தின் இந்த நாளில கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இன்றைக்கு நம்ம தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு வேதத்தின் அடிப்படையில் தலைப்பாக சொல்லப்படுகிறது இது கல்வி ஆண்டு ஜூன் ஜூன் மாதம் வந்தாலே கல்வி ஆண்டு படிக்கிற பிள்ளைகளுக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கும் ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆறாம் மாதம் நமக்கு தெரிவிக்கிறது அவ்விதமான ஒரு நிலையில ஆசிரியர்களும் மாணவர்களும் அதாவது குருவும் சொல்லாம் வேதத்தின் அடிப்படையில குருவும் சீசனும் உலகத்தோடு பாக்குற போது ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த தலைப்புல வேதம் என்ன சொல்லுகிறது இருந்து என்ன காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில வசனங்களை நம்ம தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் பொதுவாக ஆசிரியர்கள் என்று சொல்லும் பொழுது இப்பெல்லாம் அதிகமா சொல்றது இல்ல பழைய காலங்களில நானெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் இருக்கும்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க முதல்ல தாய் அப்புறம் அப்பா அதுக்கப்புறம் ஆசிரியர் நான்காவது இடத்துல கடவுள் தெய்வம் அப்படின்னு சொல்றது வழக்கம் அந்த நாட்கள்ல நான் இத சொல்லும் பொழுது இது பழமொழியா இருக்குதா இல்ல இது வந்து புது மொழியான்றது ஆராய்ச்சி இல்ல இந்த சொல்லும்போது எனக்கு என்ன தோணும்னா ஏன் கடவுளை கடைசியா வச்சாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் இல்லைன்னா மனுஷனே உண்டாக முடியாது மனுஷனே பிறக்க முடியாது வம்சமே இருக்காது ஆனா கடவுளை தான் கடைசியா வச்சிருக்கிறாங்களே இந்த இந்த மொழியில அப்படின்னு சொல்லி சிந்திப்பது உண்டு நான் சில நாட்கள்ல ஆனா காலப்போக்கில வேதத்தை ஆராய்கிற பொழுதும் உலக சிந்தையோடு வருகிற பொழுது தெளிவா அதுக்கு என்ன சொல்றதுன்னா முதல் அந்த மூன்று பேர் மாதா பிதா குரு அந்த மூன்று பேரு செயல்பாடு என்னன்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல பரப்பித்தல் அதுக்கப்புறம் வளர்த்தல் அப்புறம் கற்பித்தல் இவைகள் இந்த மூன்றும் இல்லைன்னு சொன்னா மனிதன் கடவுள் அறிய முடியாது தாயினுடைய கருவிலிருந்து வருகிற பிள்ளை முதலாவது தாய்க்கு முதலிடம் அதை வளர்த்தெடுக்கிறது தகப்பனாருடைய கையில இரண்டாவது தகப்பனாருடைய இடம் மூன்றாவது கற்பித்தல் உலக ஞானத்தை அதாவது ஞானம் சொல்லக்கூடாது உலக அறிவு உலக புத்தி அதை சொல்லிக் கொடுக்கிறது குரு ஆசிரியர் அது மூன்று கடைசியா வரும்பொழுதுதான் கடவுள் என்று அப்ப அந்த மூன்று பேரும் செயல்பாடு அவர்களை கற்பித்தலும் வளர்த்தலும் பிறப்பித்தலும் இல்லன்னு சொன்னா ஒரு மனிதனோ ஒரு மனுஷியோ கடவுளை அறிய முடியாது அதனாலதான் அந்த பழமொழியில மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க அப்ப இந்த விதமா வருகிற பொழுது இப்போ வளர்ந்த பிள்ளைகளுக்கு பிறக்கிற பிள்ளைய சொல்ல முடியாது வளர்ந்தவர்களுக்கு ஆணோ பெண்ணு யாரா இருந்தாலும் அவங்களை அறியக்கூடியது என்ன எப்படி உலகத்தை அறியணும் இப்ப இன்றைக்கு காலத்துல நீங்க அதிகால மணி இந்த நேரத்தில் தெரியாது ஆனா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல இருப்போம் நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர் இல்ல ஐநூறு கிலோமீட்டர்ல கூட இருக்கலாம் அத்தனை தூரத்துல இருந்தாலும் நம்ம ஒன்றாய் வந்து கூடி வந்து ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காவிட்டாலும் ஒருவர் குரல் ஒருவருடைய குரலுக்கு அறிந்து நம்ம இணைகிறோம்னா அதுக்கு ஒரே காரணம் மனிதனுடைய அறிவு பெருக்கம் மனிதனுடைய அவனுடைய சிந்தனை அவனுடைய புத்தி கூர்மை ஆராய்ச்சி பண்றான் எல்லாவற்றையும் வானத்துல என்ன இருக்குது பூமிக்கு அடியில் என்ன இருக்கிறது கடலுக்கு அடியில் என்ன இருக்கிறது ஆராய்ச்சி பண்றான் அப்ப அந்த அறிவும் புத்தியும் எங்கிருந்து கிடைக்குதுன்னா கல்வி அவன் படித்து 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 கல்வி அவனுக்கு ஞானத்தை கொடுக்குது அதுக்கு காரணம் யாருன்னா அவ குருவானவர் சொல்லிக் கொடுக்கிறவர் தான் அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இது ரொம்ப ரொம்ப அவசியமாய் மாறிடுச்சு இப்ப அப்போ சில நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நீங்க நோட் பண்ணிக்கோங்க அந்த பென்சில் பேன எழுதிக்குங்க அப்போ சில நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிற பொழுது நான் யூதன் சிலிசியா நாட்டில் உள்ள தசு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியலின் பாதத்தருகை வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின் படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன் எவ்வளவு அழகா யார் சொல்றாரு பவுல் சொல்றாரு அழகா பவுல் எப்படிலாம் அவர் கற்றுக்கொண்டார் யாருடைய பாதத்தருகே உட்கார்ந்து குருவோட பாதத்தருகே கமாலியலின் பாதத்தருகே வளர்ந்து வளர்க்கப்பட்டு முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படி ஆதிகாலம் தொடங்கி கடவுளை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடி அல்லது தோல் இவைகளை கொண்டு நான் படித்து கற்று தேறி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பவுல் அப்ப இந்த தேர்தல் இந்த முன்னேறுதல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் என்பதை இந்த வசனத்தின் மூலமா நம்ம அறிந்து இப்ப இந்த கல்வியாண்டு வந்தாலே இருபாலருக்கும் கடினமான ஒரு காரியம் ஒன்று ஆசிரியர் பெருமக்களுக்கு அவங்க உங்கள எத்தனை பேர் ஆசிரியர்களா இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது மாணவர்களா இருக்கிறவங்க அதாவது ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்கள சொல்லல பொதுவா கல்லூரியில படிக்கிறவங்க தொழிற்கல்வி படிக்கிறவங்க இல்ல வேற ஏதாவது ஒரு காரியம் படி படிக்கிற சூழல்ல இருக்கிறீங்க வாலிப பிள்ளைகள் கூட இருப்பீங்க எனக்கு தெரியல யாரா இருந்தாலும் ஒருவேளை அப்படி இல்ல பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கிற பேரண்ட்ஸா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த கல்வி ஆண்டுன்னு வரும்பொழுது இந்த ஜூன் மாதம் ஆரம்பித்தால ஒவ்வொரு ஆண் வருஷமும் இந்த ஜூன் மாதம் ஆரம்பித்தால இருபாலருக்குமே ஒரு கடினமான காரியம் இன்று பிள்ளைகள் இந்த ஆண்டில நான் இந்த வகுப்பை படித்து முடித்து எப்படியாவது கல்லூரிக்கு போகணும் அல்லது இந்த ஆண்டு இந்த கல்லூரியில இந்த ஆண்டை நான் சரியான விதத்தில் நல்ல மார்க் எடுக்கணும் இல்லையா இல்ல தொழிற்கல்வியில இந்த ஆண்டுல எனக்கு ஒன் இயர் கோர்ஸ் படிச்சு எப்படியாவது அடுத்த வேலைக்கு போகணும் இப்படி பல சூழலில மாணவர்கள் முயற்சி எடுப்பாங்க ஆசிரியர்களுக்கு என்னன்னா எத்தனை மாணவர்கள் படிக்க போறாங்களோ எப்படி பட்ட மாணவர்கள் படிக்க போகிறார்களோ அதாவது அந்த படம் அந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ நான்கு பேர் நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க ரெண்டு பேரும் மோசமான பிள்ளைங்களா அவங்க ரெண்டு பேரால அந்த வருஷம் ஃபுல்லா உபத்திரவமா இருக்கும் மா ஆசிரியர்களுக்கு இப்படி பல சூழலில இந்த ரெண்டு பாலருக்குமே ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை ரெண்டாவது பேரண்ட்ஸுக்கு என்ன கஷ்டம்னா என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு நான் எந்த கல்லூரியை சேர்ப்பேன் எந்த பள்ளிக்கூடத்தை நாடுவேன் எப்படி பணம் திரட்டுவேன் யார்கிட்ட கடன் வாங்குவேன் வட்டிக்கு வாங்குவேன் பல சூழலிகளில பேரண்ட்ஸுக்கு கஷ்டம் அதாவது பெற்றோருக்கு கஷ்டம் இப்படி இந்த மூன்று நிலையில இந்த கல்வி ஆண்டு தொடக்கமே நமக்கு ஒரு எதிர்நோக்குகிற காலம் ஆண்டுகள் மாதமாய் நமக்கு தோன்றும் இப்ப ஆரம்ப காலத்துல வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டின் காலத்துல பாத்தீங்கன்னா யாத்ராகமம் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் ஆண்டவராகிய கடவுள் மோசைய வனாந்தரத்துல வைத்து சீனாய் மலை என்கிறதான மலையில வைத்து அவர் பேசுகிறார் அவர் என்ன பேசுகிறார் இந்த தேசத்தினுடைய மக்களை அதாவது இஸ்ரேல் மக்களை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும் இந்த உலகத்திற்கு நான் சொல்லுகிற காரியம் எப்படி ரீச் ஆகணும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாத்ராகவும் தான் ஆரம்பிக்குது அந்த சீனாய் மலையில ஆண்டவர் மோசையோட பேசுகிற காரியம் அந்த அதிகாரத்தில் ஆரம்பிக்குது அவர்கள் இரண்டாவது வசனம் சொல்ல அவர்கள் ரெவி தீமிலிருந்து பிரயாணம் புறப்பட்டு சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்து அந்த வனாந்தரத்தில் பாளையம் இறங்கினார்கள் இஸ்ரோவேலர் இறங்கி மலைக்கு எதிராக பாளையம் இறங்கினார்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு நான் எகிப்திற்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய சட்டைகளின் மேல் சுமந்து உங்களை எண்ணண்டையில சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள் பூமி எல்லாம் என்னுடையது நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியமாய் இருப்பீர்கள் என்று இஸ்ரேல் புத்திரம் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார் அழகா சொல்லிக் கொடுவாரு இந்த தேசத்தினுடைய மக்களை நீ எப்படி நடத்த வேண்டும் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் அவங்க கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மோசைக்கு ஆண்டவர் சொல்றாரு இந்த மோசை வந்து இசரேவல் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு இது தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே சொல்லி நிறைய ஏராளமான ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான வார்த்தைகளை மோசையோடு ஆண்டவர் பேசுகிறார் அந்த மோசை என்ன பண்றாரு பாருங்க நல்லீங்க மோசை என்ன சொல்றாரு லேவியராகவும் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது லேவியாராகவும் இருபத்தி ஏழு முப்பத்தி நான்குல இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லும்படி விதித்த கட்டளைகள் இவைகளே அங்கதான் முடிக்கிறார் கொண்டு வந்து யாத்ராமும் பத்தொன்பதுல ஆரம்பிச்சு லேவியாராகமும் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல முடிக்கிறார் அவர் கொடுத்த கட்டளைகள் எல்லாம் சொல்லி முடிக்கிறார் பாருங்க கடவுள் வந்து மனுஷனுக்கு எப்படி இந்த பூமியில வாழ வேண்டும் என்பதை அவர் அழகா சொல்லி கொடுக்கிறார் அப்ப சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசிரியரா இருக்கிறார் அப்ப இது கட்டளைகளா சொல்லி கொடுத்தாலும் சரி உலகத்துக்குரிய அறிவு சொல்லி கொடுத்தாலும் சரி எதுவா இருந்தாலும் போதிக்கிறவர்கள் அதாவது ப்ரீச் பண்றவங்க இப்ப எல்லாம் சொல்றோம் நம்ம பிரீச்சர் அதாவது பிரசங்கிமார்கள் அப்படின்னு சொல்றோம் இப்ப பள்ளியில சொல்லி கொடுக்கறவங்களுக்கு ஆசிரியர்னு சொல்றோம் அப்போ இவர்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று இணைந்திருக்கிற ஒரு காரியம் அப்ப சொல்லிக் இல்ல பாருங்க எழுதின சுவிசேஷத்துல நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிக்கிற பொழுது லூக்கா நான்கு முப்பத்தி பின்பு அவர் கலிலேயாவில் உள்ள கப்பர் நகும் பட்டணத்துக்கு வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் யார் பண்ணாருங்க இயேசு கிறிஸ்து பண்றாரு அங்க பிதாவாகி தேவன் பண்றாரு ஏசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தபோது குமாரனாகி கிறிஸ்து இங்கு போதகம் பண்றாரு யாருக்கு பண்றாரு ஒரு மனிதனுக்கு பண்ணல அந்த கலிலேய பட்டணத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒவ்வொரு பட்டணம் ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு மீனவர் பகுதி ஒவ்வொரு குடிசை பகுதி எல்லா இடத்திலையும் போயிட்டு அவர் நடந்து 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 போதகம் பண்றாரு எதோ குறித்து போதகம் பண்றாரு இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்வு தற்காலிகமானது கொஞ்சம் காலம்தான் இந்த உலகத்தை விட்டு நீங்க போயிட போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நீங்க எங்க போகணும்னா என்னுடைய ராஜ்யத்துக்கு வரணும் பரலூக ராஜ்யத்துக்கு வரணும் நான் இருக்கிற இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்றத ரொம்ப ஆழமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதிக்கிறார் நீங்க தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது நாற்பத்தி மூணு நாப்பத்தி நாலாவது வசனத்துலாம் பாத்தீங்கன்னா கவனிங்க அவரோ அவர்களை நோக்கி நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும் இதற்காகவே நான் அனுப்பப்பட்டேன் அப்ப பிதா பிதாவினாலே அனுப்பப்படுகிற ஒரு ஆசிரியரா இருக்கிறார் அவர் ஆசிரியரா எடுத்துக்கொள்ளலாம் அந்த நேரத்துல கடவுள் தேவகுமாரன் தான் ஆனா அவர் போதனை பண்ணுகிற ஒரு ஆசிரியரா அங்கு காணப்படுகிறார் அந்தபடியே கலிலேயா நாட்டில் உள்ள ஜபாலயங்களில் பிரசங்கம் பண்ணிக்கொண்டு வந்தார் அப்ப பாருங்க இயேசு கிறிஸ்து வந்து தேவகுமாரன் என்று சொல்லி இந்த உலகத்துக்கு காமிச்சிட்டு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிட்டு நான் தான் கடவுளுடைய குமாரன் நான் தான் இந்த உலகத்தை உண்டாக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடல அவரு மக்கள் எப்படி எல்லாம் வாழணும் இந்த பூமியில எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழகா அவர் சொல்லி கொடுத்துட்டு போறார் அப்போ அவர் கடவுளே இந்த பூமியில இறங்கி வந்து ஒரு போதிக்கிற ஒரு ஆசிரியரா பணியை செய்கிற காரியத்தை நம்ம இதுல இருந்து நம்ம அறிந்து கொள்ளுகிறோம் அது மட்டும் இல்ல நல்ல கவனிங்க தீமத்தேயும் தீத்து இந்த ரெண்டு புஸ்தகத்துல வாசிக்கிற பொழுது அங்க பவுல் அழகா சொல்றார் அந்த தீத்துவின் புஸ்தகத்துல முதல் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள் சொல்லும் பொழுது அங்க அழகா என்ன பாருங்க அங்க பவுலு தீத்து முதலாவது அதிகாரம் யாராவது நீங்க வாசிப்பீங்களா ஏழு எட்டு ஒன்பது வேகமா பக்கம் வந்து புதிய ஏற்பாடு தொண்ணூத்தி அஞ்சுல கீது ஒன்னாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரான காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி நான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றிக் இருக்க வேண்டும் பவுல் அழகா சொல்ற தீர்த்து எழுதுற கடிதம் பவுல் வந்து நல்ல கற்று தேர்ந்தவர் அவர் சொல்ற அந்த உபதேசத்தை நீங்க பிடித்துக்கிண்டு இந்த விதமா நீ வாழணும் நீ சொல்லிக் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது மட்டுமல்ல அவருடைய சீசனா இருக்கிற தீத்து தீமை இவங்களுக்கெல்லாம் அவர் எழுதுறாரு எழுதும்போது நீ என்னெல்லாம் மக்களுக்கு சொல்லணுமா இவ்விதமான காரியங்கள் எல்லாம் மக்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதுகிறத பாக்குறோம் ஏன்னு சொன்னா பவுல் வந்து கமாலியதன் நான் முதல் சொன்ன பாருங்க இருபத்தி அப்போ இருபத்தி ரெண்டு மூணுல கமாலியலர் பாதத்துல கமாலியர்னு சொல்லும் பொழுது நல்ல வேத ஞானிகள் அவங்க உலகத்துல அவங்க கற்காத பாடமே கிடையாது அந்த அளவுக்கு தேறினவர்கள் மிக மிக தேறினவர்கள் அதனாலதான் அவங்களுடைய பெயரை குறிப்பிடப்படும் கமாலியர் பாதத்துல அமர்ந்து அவர் எல்லாவற்றையும் விட்டு அவங்களுக்கு அடங்கி இருந்து ஒரு ஆசிரியருக்கு ஒரு மாணவன் அடங்கி இருக்கிற செயல்பாடு சில இடங்கள் பார்க்க முடியும் இந்த இந்த பிள்ளை ரொம்ப கீழ்ப்படுகிற பிள்ளை அமைதியான பையன் அமைதியான பொண்ணு நல்ல படிச்சுக்குவா நாங்க சொல்லி கொடுக்கறது நல்லா கவனிப்பா அப்படின்னு சொல்லி சில ஆசிரியர்கள் சொல்ல கேட்டுருக்கோம் அந்த மாதிரி இந்த பவுல் என்பவர் ரொம்ப அழகா கற்றுக்கொள்வதிலே ரொம்ப அவர் ஆர்வம் உள்ளவராயிருந்து கமாலியலர் பொழுது எல்லாராலும் போற்றப்படுகிற ஆச்சரியமாக சொல்லப்படுகிற கமாலியலர் அவங்க பாதத்துல உட்கார்ந்து மிக தெளிவா கற்றுக்கொண்டார் எல்லாவற்றையும் அவர் வேதத்தை மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை அறிவையும் கற்றுக்கொண்டார் புத்தி கூர்மையும் கற்றுக்கொண்டார் இதுல ஒன்று முக்கியமா நம்ம என்ன தெரிஞ்சு கொள்ளணும் என்னன்னா அறிவு புத்தி ஞானம் இது மூன்றும் ஒன்றா இணைகிற பொழுது பரத்துக்குரிய காரியத்தை முக தெளிவா தெரிஞ்சு கொள்ளலாம் அறிவும் புத்தியும் எங்க தெரிஞ்சு கொள்ள அறிவு புத்தி என்பது முதல்ல பெற்றோரிடத்துல ஆரம்பித்த ஆசிரியர்கள் நமக்கு முழுமையா அந்த ரெண்டையும் கத்துக் கொடுத்துடுறாங்க இந்த ரெண்டும் கற்றுக் கொடுத்த பிறகு ஒரு ஒரு அறிவில் தேறின பிறகு புத்தி கூர்மை அடையிற பொழுதுதான் ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும் அது எங்க பரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும் அது கடவுளால கொடுக்கப்படுகிறது ஞானம் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதல்ல அறிவும் புத்தியும் நமக்கு வேணும் ஒரு அறிவும் ஒரு புத்தியும் நமக்கு இல்லாம ஞானத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க முடியாது அப்ப எங்க அதுதான் அந்த ஆரம்பத்துல சொன்ன பிதா குரு தெய்வம் மாதாவும் பிதாவும் அறிவு சொல்லிக் கொடுக்கிறாங்க குருவானவர் புத்தி கூர்மையா நாம் மூன்றாவதாக கொடுக்கிறார் இவைகளை அடையும் பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும் இதுதான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது அது மட்டும் இல்ல ரெண்டு தீமத்தியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் ரெண்டு தீமத்திய நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் என்ன சொல்றது பாருங்க சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு எல்லாம் சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கொண்டு புத்தி சொல்லு அப்ப இந்த புத்தி யாருக்கு யாருக்கு பாருங்க அந்த புத்தியை எப்படி பவுல் கத்துக்கொண்டாரோ அந்த புத்தி இங்க அவருக்கு திமுக சொல்லிக் கொடுக்கிறார் நல்ல புத்தி சொல்லு ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதைகளை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவிய விலைக்கு கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் கடைசி காலத்துல இப்படி எல்லாம் வரும் நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுண்ணவளா இரு தீங்கு அனுபவி சுவிசேஷகனுடைய வேலையை செய் உன் ஊழியத்தை நிறைவேற்று இதோட அழகா நமக்கு அந்த திமுகவுக்கு பவுல் சொல்லிக் கொடுக்கிறார் ஒரு கற்பித்தல் ஆசிரிய பணி அந்த இடத்துல செய்யறாரு பிதாவாகி தேவனும் செய்யறாரு குமரனாகி கிறிஸ்துவும் செய்யறாரு அவருக்கு சீசனாக இருந்த பவுலும் செய்யறாரு இதை எல்லாம் படிக்கிற போதிக்கிற கேட்கிற நம்ம எல்லாரும் இந்த உலகத்துக்கு நம்ம ஆசிரியர்களா இருக்கணும் சொல்லி கொடுக்கிறவர்களா இருக்கணும் இப்படியே கேட்டு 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 என் வாழ்நாள்ல அப்படியே கட்சியில் நம்ம போய் சேர்ந்துடோம் அப்படின்ற இருக்க கூடாது சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டா அதுதான் அந்த வசனம் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நமக்கு மற்றவர்களுக்கு நாம சொல்லக்கூடியவர்களா இருக்கணும் அப்படி சொல்லுகிற பொழுதுதான் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதற்கு ஒரு அடையாளமாக ஒரு உறுதியாக நம்ம ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும் கிடைச்சா மாணவர்கள் இன்றைக்கு கேட்கிறாங்களோ கேட்கலையோ திருவசனத்தை கேட்கிறாங்களோ இல்லையோ இப்ப பவுல் சொல்லி கொடுத்தது போல இப்படி எல்லாம் நீ போதனை பண்ணுப்பான்னு சொல்றாரு அவருடைய ஸ்ரீஷர்களுக்கு அதே போல பிதா தேவன் சொல்றாரு ஏசுதோஷன் சொல்றாரு இவைகள் எல்லாம் படித்து கேட்டு எல்லாம் பலமுறை நம்ம இதை வாசித்தும் கூட நாம அப்படியே நமக்குள்ளே இருக்குமானால் இப்ப அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து இப்படி ஆயத்தமாகி திருவசனத்துக்கு நேரம் நீங்களை நீங்க ஆயத்தப்படுத்திக்கிட்டு வர்றது ஏதோ உங்களுக்கு நமக்காக மட்டும் எனக்கு நானே நான் நல்லா இருந்தா போதும் அப்படி இல்ல பிறருக்கு சொல்லணும் பிறருக்கு போதிக்கிறவர்களாய் மாறணும் பிறருக்கு நம்ம ஆசிரியர்களா மாறணும் அதுதான் அப்படி மாறாத பட்சத்துல மாணவர்கள் கடைசியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க நீதிமொழிகள் ஐந்து மூணுல சொல்லப்பட்ட ஐந்து பதிமூணுல நீதிமொழிகள் ஐந்து பதிமூணு என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் வருத்தப்படுவாங்க குருவா இருந்தாலும் சரி போதகனா இருந்தாலும் சரி உலகத்துக்குரிய ஆசிரியனா இருந்தாலும் சரி கிறிஸ்துவுக்குள்ளான போதகனா இருந்தாலும் சரி நம்ம போதன செய்யணும் அதை கேட்பதற்கு அவர்கள் செவி சாய்க்காவிட்டால் அவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது கேட்டாலும் கேளாவிட்டாலும் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம்மளுடைய கடமைய ஆண்டோருடைய வார்த்தையை இந்த உலகத்துக்கு சொல்லணும் அதே போல ஆசிரியர் பணி செய்கிறவர்களும் மாணவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதை சொல்லிக் கொடுக்கணும் ஒருவேளை நாளைக்கு அந்த பிள்ளையனுடைய வாழ்வு மிக உயர்ந்த நிலைக்கு வருமானால் அந்த ஆசிரியருக்கு பெருமை அவன் கீழான நிலைக்கு போயிட்டான்னா அவனுடைய வாழ்வு பலனற்றதா போயிடும் ஆகவே இவ்விதமான செயல்களோடு கூட இந்த வார்த்தையோடு கூட இந்த உலகத்துக்குள்ள நம்ம கடந்து போகும் இந்த கல்வி ஆண்டிலே வருத்தப்படுகிற பெற்றோர்கள் முயற்சி எடுக்கிற பெற்றோர்கள் பல சிந்தனையோடு இருக்கிற பெற்றோர்களுக்கு இந்த வார்த்தை ஆறுதல் படுத்தி அவர்களுடைய தேவைகளை சந்திப்பாராக கத்தர்தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக ஆமேன்